வணக்கம். இந்தியாவின் ஸ்மார்ட் பில்லிங் சிஸ்டம், அதுதான் நம்ம RetailBoom. எங்கள் ரீட்டைல் பூமில் உங்களை வரவேற்கிறோம். முதலில் உங்கள் டெஸ்க்டாப் ஸ்கிரீனை பாருங்கள். அதுதான் நம் ரீட்டைல் பூமின் பூமி ஐகான். இதை டபுள் கிளிக் செய்யுங்கள். இப்போது நம்முடைய ஸ்மார்ட் பில்லிங் பயணத்தை தொடங்கலாம். இதுதான் ரீட்டைல் பூமியின் லாகின் ஸ்கிரீன். இப்போ இடதுபுறமாக தெரிகிறதே, அதுதான் நம் பூமி யானை. அது ரீட்டைல் பூமியின் எளிமை மற்றும் அறிவை பிரதிபலிக்கிறது. வலதுபுறத்தில் உங்கள் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை எளிதாக கொடுக்கலாம். இங்கே ஒரு சிறப்பம்சம் உள்ளது, அதுதான் மல்டி கம்பெனி சப்போர்ட். நீங்கள் ஒரே நேரத்தில் பல கம்பெனிகளை நிர்வகித்தால் டிராப் டவுன் லிஸ்டில் இருந்து உங்கள் கம்பெனியை தேர்ந்தெடுக்கலாம். உடனே அந்த டேட்டா லோட் ஆகும். இப்போது லாகின் பட்டனை கிளிக் செய்யுங்கள். உங்களுடன் சேர்ந்து ரீட்டைல் பூமியின் ஸ்மார்ட் பில்லிங் பயணம் தொடங்குகிறது.
இப்போ நம்ம ப்ராடக்ட் எப்படி என்ட்ரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வேணாலும் நொடிகளுக்குள் இம்போர்ட் பண்ணலாம். அதுக்காக ப்ராடக்ட் மேனேஜ்மெண்ட் மெனுவில் இம்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எந்த எக்ஸல் ஷீட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணுங்க. இப்போ எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை வேலிடேட் பண்ணுங்க. அப்புறம் new category, new brand, new unit எல்லாத்தையும் வேலிடேட் பண்ணுங்க. இங்க பாருங்க, எல்லா செக் பாக்ஸும் டிக் ஆயிருக்கு. இப்போ ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, எவ்வளோ சீக்கிரம் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இம்போர்ட் ஆயிருக்குன்னு.
இனி நம்ம ஏஐ ஃபியூச்சர் பத்தி பார்க்கலாம். இதுல எதெல்லாம் இம்பார்ட்டண்டா இருக்கோ அதை நம்ம கொடுக்கலாம். முதல்ல category, sub category, store, warehouse இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ராடக்ட் நேம் கொடுக்கலாம். ப்ராடக்ட் நேம் கொடுத்ததுக்கு அப்புறம் கோட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கு. பாருங்க, தமிழ் டிரான்சிஷனும் வந்திருக்கு. அப்புறம் unit name, base unit name, quantity in base unit, அப்புறம் ஹெச்எஸ்என் கோட் கொடுத்ததுக்கு அப்புறம் பிராண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். இனி வேரியன்ட் நேம் கொடுக்கலாம். வேரியன்ட் நேம் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்கோடு வரும். இந்த பார்கோட் வேணும்னா பிரிண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எக்ஸிஸ்டிங் பார்கோட் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ நான் டைரி மில்கோட பார்கோட் ஸ்கேன் பண்றேன். இங்க பாருங்க, ஏஐ இமேஜ் வந்திருக்கு. இப்போ ஓப்பனிங் ஸ்டாக் கொடுக்கலாம், ப்ரைஸ் டீடைல்ஸ் கொடுக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம்.
ப்ராடக்ட் எல்லாமே சேவ் ஆயிடுச்சு.
நம்ம இப்போ சேல்ஸ் பேனல் பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம சேல்ஸ் பேனல். இங்கே invoice number, date, tax type இதெல்லாம் கொடுக்கலாம். இங்கே கஸ்டமர் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாம். நான் இப்போ இங்கே ஒரு கஸ்டமர் டீட்டெயில் கொடுக்குறேன். கஸ்டமருக்கு லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் கொடுக்கணும்னா இங்கே நம்ம கொடுத்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்டோட கே குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், கம்மி பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டோம்னா இங்கே கொடுக்கலாம். பாருங்கள், ப்ரைஸ் அமௌண்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இங்கே சேல்ஸ்மேனுக்கு நம்ம கமிஷன் கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம். இங்கே கேஷ், பே, ஹோல்ட் அப்படின்னு நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் இப்போ பே கிளிக் பண்ணுறேன். இதுதான் நம்ம பேமெண்ட் பேஜ். இங்கே pay with cash, pay with U P I, pay with card, pay on credit, multi பேமெண்ட்லாம் இருக்குது. இப்போ நம்ம இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி பே பண்ணால் நம்மளுக்கு இந்த கரெக்ட் அமௌண்ட் கிடைக்கும். இங்கே நான் என்னோட U P I transaction கொடுத்து பிரிண்ட் பண்ணுறேன். நம்ம பில்லோடது ஒரிஜினல் காப்பி வேணுமா, டூப்ளிகேட் வேணுமான்லாம் கேட்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை கொடுத்து நம்ம பில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம பில் பிரிண்ட் ஆயிடுச்சு. அப்புறம் என்னன்னா இங்கே நம்ம கஸ்டமர் ஃபீட்பேக், கஸ்டமர் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கிறது நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இனி நம்ம ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் ரிப்போர்ட்ஸ். ரிப்போர்ட்ஸில் top selling product, slow moving item, most profitable products, repeat purchase pattern, customer purchase history, profit loss optimization, fraud risk alerts, purchase planning, inventory health, growth benchmarking, G S T reports, retail operations. இந்த மாதிரி பல விதமான ரிப்போர்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதனால உங்க பிஸ்னஸ் வளர்ச்சி அடையும். இது ஒரு பில்லிங் சாஃப்ட்வேர் மட்டுமல்ல, இது உங்க பிஸ்னஸ்க்கான ஸ்மார்ட்டான தீர்வு. இன்னைக்கே வாங்க ரீட்டைல் பூமுக்கு, உங்க பிஸ்னஸை மேம்படுத்துங்க.